பிரபல நடிகரும் மற்றும் சமந்தாவின் முன்னாள் கணவருமான நாகன் சைதன்யாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. அதை உறுதிப்படுத்தும் விதமாக அவரோட அப்பா நாகார்ஜுனா வந்து சோசியல் மீடியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இதுக்கு அப்புறம் தான் நம்ம சமந்தாவோட ரசிகர்கள்லாம் வந்து கொந்தளிப்புல ஈடுபட்டிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமந்தாவுக்கு வந்து துரோகம் விளைவிச்சிட்டீங்க, விதைச்சிட்டீங்க அப்படிங்கிற நோக்கத்தோட சமந்தாவோட ரசிகர்கள்லாம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட naga chaitanya செஞ்ச சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சமந்தாவோட ரசிகர்களை வந்து கடுப்புல கொண்டு போயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் விவாகரத்து ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா, naga chaitanya வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட சோசியல் மீடியா அதாவது இன்ஸ்டாகிராம்ல வந்து சமந்தாவோட இருந்த எந்த விதமான போட்டோவையும் டெலீட் பண்ணவே இல்லை. ஆனா இப்ப நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட வந்து பாத்தீங்கன்னா, எல்லா போட்டோவும் சமந்தாவோட இருந்த எல்லா போட்டோவையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு போட்டோவை தவிர. ஸோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தாவை வச்சு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. அந்த புகைப்படத்தை மட்டும் நீக்காம இருக்கிறாங்க. ஏன் இதை மட்டும் நீக்கி இருக்கீங்க? நீங்க தான் ஏற்கனவே சமந்தாவை அன்ஃபாலோ பண்ணிட்டீங்களே, இந்த போட்டோவையும் நீக்கிட வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் நாகன் சைதன்யாவை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சமந்தாவோட ரசிகர்கள். உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.